Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Vidya Bharathi Kalyana Mandapam. இங்கே வந்து என்ன தீபாவளி பக்ஷணம் எல்லாமே விற்பனை செய்துட்டு வராங்க. இது வந்து பத்தொம்பது பத்து வரைக்கும் நடந்துட்டுருக்கும். இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா ட்ரெடிஷ்னல் ஸ்வீட், அதாவது அதிரசம், mysore pak, jalebi, laddu இந்த மாதிரி இருந்தாலுமே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரியில் வந்து கத்திலி செஞ்சுருக்காங்க, அதாவது kaju kathli செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி கருப்பு கவுனியில் செஞ்சுருக்காங்க. இன்னொன்று என்ன பிஸ்காஃபுங்கிற ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. orio burfi, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பலகாரங்கள் வந்து சேல்ஸுக்கு போயிட்டுருக்கு. காரத்துலேயும் பார்த்தீங்கன்னா karuveppilai pakkoda, மிக்சர், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம உள்ளே போய் என்னென்ன வெரைட்டி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரீ ஆர்டர்ஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல்காக வேணுனாலும் பல்காக கொடுக்குறாங்க. ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா ஆஃபீஸில் வந்து ஒரு ஐம்பது பேர்த்துக்கு தேவைனாலும் அந்த ப்ரீ ஆர்டர்ஸ் எடுத்து அவங்க செஞ்சு தராங்க. என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸில் இருக்குங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். கேட்ரிங் சர்வீஸ்னோட நேம் எதுன்னு பார்த்தீங்கன்னா kamalambal catering service. இது வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒரு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா watermelon juice, next coffee இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம் என்னென்ன அவைலபிள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனேயுமே என்னென்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து என்ன தராங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி வெயில் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால எல்லாருமே வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சு என்ஜாயும் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க உள்ள போகலாம். சூப்பராக இருக்குது. வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சிட்டோம். இப்போ தென்பா வந்து உள்ளே போகலாம். உள்ளே போகிறப்பே பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கிஃப்ட் பேக்கில் சூப்பராக வச்சுருக்காங்க.
பேரிச்சம்பழத்துலேயே வந்து ஒரு laddu பண்ணியிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் நம்ம எது வேணாலும் தனியாக வந்து ஒரு பல்காக ஆர்டர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேயே வந்து என்னன்னா ஸ்வீட்ஸ்னோட ரேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது Kalyana laddu, Mothi laddu, rava laddu, Tirupati laddu, karupu ulunthu laddu, dry fruits laddu. Traditional ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் mysore pak, ghee mysore pak, karuppatti mysore pak, சொல்லிகிட்டே போகலாம். halwa லையும் நிறையா வெரைட்டி, மில்க் ஸ்வீட்லேயும் இருக்குது. இன்னொன்று காரம் காரம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். madras mixture, karaa sev, karuveppilai karasev, button murukku, ரெண்டு ரவுண்ட் முறுக்கு, தட்டை, karaa boondi, ragi ribbon pakkoda, pakkoda, Andhra murukku, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இது கால் கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இதே அசா அசார்டட் ஸ்வீட்ஸ்னால் half K G three twenty rupees. Call kilo one sixty rupees, half K G அசார்டடில் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே என்னென்னா ஸ்வீட் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அதாவது என்ன, மைசூர் பாக்குலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அதாவது என்ன, கீ மைசூர் பாக்கு, நிறைய கருப்பட்டி கருப்பட்டிலையும் பண்ணியிருக்காங்க. Laddu லட்டுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. Kalyana laddu, Mothi laddu, Mothi laddu, அடுத்தது ரவா laddu, அடுத்தது திருப்பதி laddu, அடுத்து கருப்புளுந்து laddu, Dry Fruit laddu, அடுத்து Ashoka halwa, ட்ரெடிஷ்னல் mysore pak, அடுத்து கீ mysore pak, karuppatti mysore pak, அடுத்து செவ்வாழை mysore pak. இது வந்து என்னென்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க செவ்வாழையில். சார், இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? இதை சாப்பிட்டு செவ்வாழை செவ்வாழை எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஆ, நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்க இல்லையா, எந்த ஐட்டம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இருக்குங்களா?
ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா பாதாம் halwa சாப்பிட்டா நல்லா இருந்தது.
ஓகே,
அப்புறம் கவுனி அரிசி சாப்பிட்டோம் நல்லா இருந்தது.
கவுனி அரிசி
இப்போ மேங்கோ டிலைட் சாப்பிட்டோம் நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு.
இந்த மூணு நல்லா இருந்தது.
ஓகே, காரத்தில் ஏதாவது ட்ரை பண்ணீங்க?
காரத்தில் வந்து ribbon pakkoda ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது.
ஓகே,
அப்புறம் madras mixture ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது.
ஓகே, சூப்பராக ட்ரை பண்ணிட்டீங்க. தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டீங்க.
S,
Thank you sir.
எல்லாம் எங்கள் பசங்க எல்லாம் அமெரிக்காலேருந்து வராங்க.
Okay,
அவங்களுக்கோசம் வாங்கி வச்சுட்டு அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க.
ஓ, அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக வாங்கியிருக்கீங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பாதாம் halwa. இது வந்து ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு. அடுத்து நீங்கள் பார்க்குறது கவுனி அரிசி halwa. நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள் மேம் டீட்டெயில்ஸ்.
ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
ஆ
உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட.
ஆ
இதில் நம்ம நிறைய சுகர் இல்லாமல் சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய.
ம்
இப்போ வந்து நிறைய பேர் டயட்டில் இருப்பாங்க.
ஆமாம்,
டயட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். எவ்வளோ வேணால் சுகர் டயபிட்டிஸ் இருக்கவங்களும் சாப்பிடலாம், டயட் எல்லாருக்குமே இருக்கவங்களும் சாப்பிடலாம்.
டயபெட்டிஸ் இருக்கிறவங்களாம் ஓகே, இதுக்கு வந்து சுகருக்கு பதிலாக வெல்லம் போட்டிருக்காங்கம்மா.
இல்லை, சுகர் வந்தால் நாட்டு
நாட்டு சக்கரை.
கருப்பட்டி நாட்டு சக்கரை.
அடுத்தது ட்ரை ஃப்ரூட் halwa.
சொல்லு.
ஸ்வீட்ஸில் வந்து என்ன ஸ்பெஷல் வந்திருக்கு, அதே மாதிரி காரத்தில் என்ன ஸ்பெஷல் வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.
காரத்துலன்னு பார்த்தோம்னா இந்த வாட்டி வந்து karuveppilai karasev, அப்புறம் வந்து ராகி ரிப்பன்னிட்டு ஒரு பக்கோடா மாதிரி ஒன்று போடுறோம். ரொம்ப அது ஸ்பெசிஃபிக்காக நல்லாவே போகுது. ஏன்னா எல்லாருமே கருவேப்பிலைன்னும் போது யாரும் எல்லாருமே தூக்கி தான் போடுவாள். இது இந்த மாதிரி காரா சேவாக கொடுக்கும்போது விரும்பி எடுத்துக்கிறா. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குன்றது நிறைய பேர் டேஸ்ட் பார்த்த உடனே அதை எடுத்து நல்லா இதுவாக மூவ் ஆகிட்டும் இருக்குது. ம்
ஸ்வீட்ஸில் வந்து
ஸ்வீட்லன்னு பார்த்தோம்னா இப்போ வந்து ஓரியோ பர்பி, அப்புறம் வந்து ப்ளூ கத்திரின்னுட்டு ஒரு இது, அது வந்து இப்போ நியூவாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நல்லாவே இருக்குது. டேஸ்ட்டெல்லாம் வந்து எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து நல்ல இதுவாக இருக்குன்னுட்டு சொல்லணும். ரெண்டாவது வந்து செவ்வாழை mysore pak வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு விரும்பி சாப்பிட்டு அதுதான் வாங்கிட்டும் போகிறோம்.
Okay, super.
அதே மாதிரி இது லட்டுவில் பார்த்தோம்னா இந்த கருப்புளுந்து laddu, அது வந்து ஆற்றுலலாம் யாரும் பண்ணால் குழந்தைங்கள எதுவுமே சாப்பிட மாட்றா.
ம்
இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நம்ம இப்படி தான் கொடுக்க முடியும்னுட்டு இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே வாங்கிட்டு போகிறோம்.
ஓகே, அதனால் கருப்பு உளுந்து laddu நல்லா மூ மூ மூ
நல்லா மூவிங்கில் திருப்பதி laddu வந்து திருப்பதியில் சாப்பிட்ற லட்டை விட டேஸ்ட்டாக இருக்குது, அதே டேஸ்ட்டை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற வார்த்தை உண்மையாலுமே அந்த வார்த்தை நல்லா இருந்தது.
ஓகே,
கேட்கவும் எங்களுக்கு
ஒரு டேஸ்ட் நாங்கள் பண்ணி பார்க்கலாமா?
எல்லாருமே தலை கேப் போட்டு க்ளவுஸ் போட்டு எல்லாம் நீட்டாக கொடுக்கணும். எல்லாமே எங்கள் ச
ஓகே, ஏன்னா எந்த இதுலேயும் வந்து என்னென்னா கஸ்டமர் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதை தான் பார்ப்பாங்க. எங்கள் எங்களோட ஓனர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதே அது ஒன்று தான்,
ஓகே, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்பார்ட்டன்ட்.
சூப்பராக இருக்கு, திருப்பதி laddu மாதிரியே இருக்கு.
ம் அது எல்லாருமே சொல்லிகிட்டே தான் வாங்கி போவாங்க.
ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து திருப்பதி laddu டேஸ்ட் அப்படியே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து திருப்பதியில் போயிட்டு laddu கிடைக்கலனாலோ இல்லை வாங்க முடியலனா கூட இந்த laddu வந்து அதே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து choco doda barfi. Mango delight வந்து ஆல்ரெடி ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருக்காங்க சூப்பராக இருக்குன்னு. மேங்கோ டிலைட் பார்க்குறீங்க. அடுத்து ஓரியோ பர்ஃபி, இது வந்து புது ஐட்டம். நம்ம இது எல்லாமே சேர்த்து அசார்ட்டடாகவே வாங்கினாலும் கூட அசார்ட்டட் ஸ்வீட்ஸாக வாங்கினா, அதாவது இங்கே இருக்க மேங்கோ டிலைட், கருப்பு கவுனியில் வந்து halwa செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா வெரைட்டியில் கேக், அதாவது ஓரியோ பர்ஃபி எல்லாம் நியூ ஐட்டம். இதெல்லாம் வந்து வாங்கினா கூட ஒரு ஹாஃப் கேஜி வந்துச்சுன்னா த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். இதே கால் கிலோ வாங்கினீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இப்போ நம்ம அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்து blueberry kathli, இது எப்படி இருக்குன்னு சொ கொஞ்சம் கொடுங்க.
ஆ ஓகேம்மா.
இப்போ இங்கே வரவங்க எல்லாருமே என்னென்னா ஒரு பிளேட் கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்குறாங்க. எது பிடிக்குதோ அதை வந்து ஆர்டர் பண்ணிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நம்மளும் டேஸ்ட் பண்ணுவோம். ப்ளூபெர்ரி கத்லி சூப்பராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளே ஃப்ளேவர் இருக்குது. அதே மாதிரி எப்போவுமே ப்ளூபெர்ரி வந்து நம்ம தனியாக சாப்பிட்றப்போ லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த ஐட்டம் வந்து புது ஐட்டம் சொல்லியிருக்காங்க, பிஸ்காஃப் kaju kathli. அடுத்து கா kaju kathli. நம்ம நார்மலாக முந்திரியில் வந்து நிறையா சாப்பிட்ருக்கோம். இப்போ புது ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூபெர்ரியில் சாப்பிட்ருக்கோம், பிஸ்காஃப் kaju kathli, இதெல்லாமே வந்து புது புது ஐட்டங்கள். காஜு ரங்கீலா, காஜு ரங்கீலானா உள்ளே வந்து ஒரு ஸ்டஃப்டு மாதிரி இருக்குது. உள்ள முந்திரி, பாதாம், பிஸ்தா, இது ஒரு ஸ்டஃப்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாதாம் பிஸ்தா laddu. எல்லாமே நீட்டாக கவர் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. நம்ம தேவைன்னா மட்டும் ஒரு டேஸ்ட் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதாவது அவங்களே கொடுக்குறாங்க ஒரு பிளேட்டோட. எப் ரெகுலராக யார் வந்தாலும் சரி அந்த டேஸ்ட்டு கொடுக்குறப்ப என்னன்னா அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து என்னங்கிறது பார்க்கலாம். காஜு ஸ்ட்ராபெரி பைட், அதாவது டபுள் கலர். அடுத்து குல்கந்த் ட்ரை ஃப்ரூட் பர்ஃபி. அடுத்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் பார்த்தீங்கன்னா அதிரசம். அதை வந்து நல்லா அடுக்கி வச்சுருக்காங்க, பார்க்கவே நல்லா இருக்குது. அதிரசம்லாம் இல்லைன்னா தீபாவளியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது பனாரஸ் சோன் பப்படி. அடுத்தது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும் தீபாவளி லேகியம். இது முக்கியமான ஒண்ணுங்க. எதை வாங்குறீங்களோ இல்லையோ தீபாவளி லேகியம் வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம தீபாவளி ஃபுல்லாக நிறைய சாப்பிட்டு இதெல்லாம் ஒரு டைஜஷன் ஆகணும்னா அந்த லேகியம் மாதிரி இருக்கிறதுலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வாங்கிக்கலாம். அடுத்தது மினி ஜாங்கிரி, இதுவும் அதே மாதிரி தான். இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, இந்த லேகியத்தையும் சாப்பிட்ருங்க. குலோப் ஜாமுன், வாவ், ஜாமுன் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஜாமுன் வந்து இருக்கு. அதாவது என்னன்னா பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்டுல ஒரு அஞ்சு வெரைட்டி, கத்லியில் ஒரு அஞ்சு வெரைட்டி, இன்னொன்று halwa ல ஒரு அஞ்சு வெரைட்டி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே வாங்கினாலும் என்னன்னா கட்டாயம் இங்கே வந்து வாங்குறீங்கன்னா தீபாவளி லேகியமும் வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம அதாவது என்னென்னா நம்ம செரிமானம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதில் எல்லாமே நிறையா மருத்துவ குணங்கள் உள்ள பொருட்கள் போட்டுக்கிறதுனால சாப்பிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. கட்டாயம் அதையும் சாப்பிடுங்க. நம்ம வந்து காரம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காரத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆந்திரா முறுக்கு, அதாவது சின்னதாக ஒரு ரவுண்டாக இருக்கிறது ஆந்திரா முறுக்கு இருக்குது. அடுத்து தட்டை, தட்டையும் நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ribbon pakkoda. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இதுலேயும் நல்லா எள்ளு போட்டு அப்படியே மேலே நல்லா தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகி ribbon pakkoda. இதெல்லாம் என்னென்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பட்டர் முறுக்கு. இதில் நம்ம பல்காக வேணும்னாலும் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ்னாலும் பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா karuveppilai karasev. இது வந்து ஸ்பெஷல் ஐட்டம். கருவேப்பிலையை நல்லா அரைச்சி அப்படியே ஒரு ஃப்ளேவராக ஓப்பன் பண்ணோன்னே ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்குது. அடுத்தது காரா சேவ். இதுவும் நம்ம எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து என்னென்னா madras mixture. இது வந்து என்னென்னா பூந்தி, karaa boondi. நல்லா வேர்க்கடலை கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு சூப்பராக வச்சுருக்காங்க.
இது கொடுங்க, இது கொடுங்க.
இது நம்ம எவ்வளோ தேவைனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்னா காரத்தில் பார்த்தீங்கன்னா karuveppilai karasev இருக்குது, பூந்தி இருக்குது, madras mixture இருக்குது, காரசேவ்லேயே நிறையா வெரைட்டிஸ், தட்டை இருக்குது, ஆந்திரா முறுக்கு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். காரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஐட்டம் வச்சுருக்காங்க. இது வந்து என்னென்னா குவான்டிட்டி வந்து நம்ம two fifty grams, five hundred grams எந்த அளவு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து சார்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இங்கே வந்துட்டு உங்களுக்கு எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கு, அதே மாதிரி காரத்தில் எது நல்லா இருக்குது, ஏதாவது ஐட்டம் சொல்ல முடியுமா சார்?
எனக்கு மோஸ்ட்லி நான் ஸ்வீட்ஸ் எல்லாமே சாப்பிடுவேன். சாப்பிட்டதுல laddu ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே.
நான் சாப்பிட்ட வரைக்கும் சொல்கிறேன், laddu நல்லா இருந்துச்சு.
ஆ
பட் இந்த சேவையில் பார்த்தீங்கன்னா இந்த சேவை காரா சேவும் அந்த என்ன மிக்சர் இது madras mixture ரொம்ப டாப்பில் இருக்குது.
கார சேவ், மெட்ராஸ் ஓகே
ரொம்ப நல்லா, இது ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே ஆ
பேக்கேஜிங் சர்வீஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகே
அதான் நான் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன்.
ஆ
பட் ஆனால் இவங்க சர்வீஸ் ஏற்கனவே என்னோடய டாட்டர் மேரேஜில் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும்.
okay okay
ஆனால் ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே சரி இதுவும் நல்லா இருக்குது சேவரிஸு.
okay
so எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும் நான் feel.
thank you sir, thank you sir. நம்ம வந்து kamalambal catering service வந்திருக்கிறோம். இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறத நிறையா பார்த்துறீங்க. அதாவது தீபாவளிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ். லட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ், halwa வில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி kaju kathli யில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ். அதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரியில் இருக்குது, பிஸ்காஃப் இருக்குது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி சார்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ வருஷமாக சார் பண்ணிட்டு இருக்கிறாரு கேட்ரிங் சர்வீஸு. அதே மாதிரி இந்த தீபாவளிக்கு என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் வந்து Sivasubramanian, Kamalambal catering services. Twenty eight இயர்ஸாக இந்த நிறுவனம் இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு மேலே நம்ம தீபாவளி போது நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஸ்பெஷலாக தீபாவளி ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸு ஒரு ஒரு மாதம் முன்னாலே ப்ரீ ஆர்டர் எடுத்து நம்ம அவங்களுக்கு அந்தந்த ஊருக்கு டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இந்த எண்ணம் இருந்தது. ப்ராப்பரான ஸ்பேஸ் கிடைக்காதனால இந்த வருஷம் இந்த மண்டபம் வித்யாபாரதி கல்யாண மண்டபம் மயிலாப்பூர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம இங்கே வந்து ஒரு ஐம்பது வெரைட்டிஸ்க்கு மேலே நம்ம சேவரி ஸ்வீட்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக, இது நீங்கள் ஓல்டு ஸ்டாக்கு அந்த மாதிரியே கிடையாது. இன்றைக்கி மார்னிங் போட்டால் இன்றைக்கி ஈவினிங் காலி ஆகிடும். இன்றைக்கி ஈவினிங் போடுறத நாளைக்கு மார்னிங் கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே வர்றவங்க தான் வீட்டுக்குள்ளே வர மாதிரி, இது வந்து ஒரு ஷாப்பில் வர மாதிரியான ஃபீல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நம்ம எல்லாமே இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஃபேமிலி மெம்பர் வீட்டுக்குள்ளே வர மாதிரி அவங்க போயிட்டு அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்களுக்கு என்ன லைக் பண்ணுறாங்களோ அதை வாங்கிட்டு போகிற மாதிரியே நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இங்கே. ஸோ வெரைட்டிஸ் பார்த்து நிறைய ஒரு இந்த வருஷம் புதுசு புதுசாக பிஸ்காஃப் kaju kathli, blueberry kaju kathli, கவுனி அரிசி halwa, orio burfi, karuveppilai karasev, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நாவலாக டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் ரெகுலராக எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான அதிரசம், ribbon pakkoda, நம்ம ஊர் மிக்சர், laddu, பாதுஷா, அதுலேயே Mothi laddu, dry fruit laddu, halwa லேயே dry fruit halwa, கோதுமை halwa, கவுனி அரிசி halwa, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இப்போ ட்ரெண்டிங் இருக்கிற மாதிரி கருப்பட்டியில் ஒரு க mysore pak, கருப்பட்டியில் kaju kathli, அதுவும் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ வரலாம், டேஸ்ட் பண்ணி எவ்வளோ வாங்கணும் வாங்கணுங்கிறது கூட இல்லை, வந்து டேஸ்ட் பண்ணி எங்களோட இருந்துட்டு ஒரு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். வாங்குறதும் டேஸ்ட் பண்ணி அவங்க என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். இங்கே
சார் அதே மாதிரி என்னன்னா, நம்ம இங்கே சார் சொன்ன மாதிரி வரவங்க எல்லாத்துக்குமே ஒரு வீட்டினோட ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரப்பவே welcome drink, watermelon juice, அது மட்டும் இல்லாமல் காஃபி ஆஃபர் பண்ணுறாங்க. அது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக குடிச்சிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்களும் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சிட்டு தான் உள்ளே வந்தோம். ஒரு தெம்பாவும் எடுத்துட்டோம், பேசியிருக்கோம். சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
உங்களுடைய சர்வீஸ் வந்து இன்னும் வளர வாழ்த்துக்கள் sir.
நான் இன்னைக்கு ஈவினிங்லேருந்து சாட் கவுண்டர் இருக்குது, வர்றவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
Okay sir. ஓகே
அதுதான் ஒரு காம்ப்ளிமெண்ட் தான். இதுவும் நம்ம கெஸ்ட்டு வர்ற மாதிரி அதை ரிசீவ் பண்ண போகிறோம்.
okay.
நாளையிலேருந்து மத்தியானம் வர்றவங்களுக்கு லஞ்சும் இருக்குது.
ஓ ஓகே, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் சார்.
அது தட்டு வரலாம், வந்து சாப்பிட்டு போகலாம்.
நாங்கள் சரி, இதுக்கு நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம்.
கண்டிப்பாக. நமஸ்காரம்.
ஓகே சார், நன்றி சார்.
நமஸ்காரம்.
நம்ம kamalambal catering service ஓனர்கிட்ட பேசணும். அவர் சொல்கிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா, மார்னிங் அந்த welcome drink வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்து எப்படி நம்ம வீட்டில் அம்மா வந்து இப்போ முறுக்கு சொல்கிறாங்கன்னா நம்ம பக்கத்துல இருந்தே டேஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இங்கே வரவங்க எல்லாத்துக்குமே கையில் ஒரு பிளேட் கொடுத்துட்டு ஒரு ஒருத்தராக வந்து அந்தந்த இடத்துல சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டு அதை வாங்கிட்டு போகிறாங்க. ஈவன் அது ஹண்ட்ரட் கிராம்ஸாக இருந்தாலும் சரி, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸாக இருந்தாலும் அவங்க பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவ்வளோ வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நிறையா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, ஃபாரின்லேருந்து என் குழந்தைகள்லாம் இன்றைக்கி ஈவினிங் வராங்க, அதனால ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு அப்படியே வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கமலாம்பாள் கேட்ரிங் சர்வீஸில் வந்து நிறையா ஸ்வீட்ஸ் எல்லாமே நம்ம வாங்கியிருக்கோம். அதாவது என்னென்னா, இங்கே வந்து நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து அக்டோபர் நைன்டீன்த் வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் தீபாவளிக்கு வாங்கணும்னா இது முன்னாடியே வந்து வாங்கிடுங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் pebbles tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் பேசுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இன்பத்தை தரும்போது பிறர்க்கு துன்பத்தை தரும் கடுஞ்சொற்களை ஏன் பேச வேண்டும்? நல்ல வார்த்தைகளையே பேசுவோம்.
Pebbles Tamil.